பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
மத்தூர் சேனைத் தலைவர் சங்கம் அறக்கட்டளை சார்பில் குடும்ப தைப்பொங்கல் விழா கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் சேனைத் தலைவர் அறக்கட்டளை சார்பில் குடும்ப தைப்பொங்கல் பெருவிழா குடும்ப விழா மத்தூர் ஸ்ரீ வேடியப்பன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. சமுதாய தமிழரின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் மண்பானையில் பொங்கல் சமைத்து சுவாமிக்கு படையலிட்டு தொடர்ந்து கோவில் வளாகத்திற்குள் குடும்ப விழா துவங்கியது. மகளிருக்கு கோலப் போட்டி, விளையாட்டுப் போட்டி, உரியடித்தல் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஊர் செட்டியார் கமலநாதன் மற்றும் சேனைத் தலைவர் அறக்கட்டளை தலைவர் நவீன் ஆகியோர் தலைமையில் விழா நடந்தது. விழாவில் செயலாளர் அரிமா பிரசன்னா, பொருளாளர் முருகேசன், அமமுக மாவட்ட செயலாளரும் மத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கணேசகுமார், தொழிலதிபர் மாதன், ராஜேந்திரன், தனம், அரிமா சரவணன், சென்னகிருஷ்ணன், ரவி, சபரி, செல்வ முரளி, வெங்கடேசன், கார்த்தி மற்றும் ஏராளமானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர்.